Meezantv யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய தினம் இந்த காணொளி batalanda வதை முகாம்ல மிக முக்கியமான ஒரு வைத்தியர் வந்து மிக மோசமான முறையில சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு மயிரிழையில உயிர் தப்பி நாட்டை விட்டே ஓடி போற மாதிரி அமைந்த சம்பவம். எப்படி வதை செய்யப்பட்டார், எப்படி உயிர் தப்பினார் அப்படின்ற பல்வேறு விஷயங்களை பேசுறதோட நேற்றைய தினம் இந்த வதை முகாம் குறித்தும் இதனுடைய அறிக்கை குறித்தும் முன்னைய நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவங்க ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிச்சாங்க. இந்த ரெண்டு விஷயங்களை தான் இந்த காணொளி தாங்கி வருது. இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மயிரிழையில உயிர் தப்பியது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போது இங்கிலாந்துல வசித்து வருகின்ற மிக முக்கியமான வைத்தியத்துறையில உச்சத்தை தொட்டவர், ஓர்கன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற துறையில உலகத்திலே பதினோராவது இடத்தில் ரேங்கிங்ல இருக்கிற இலங்கையினுடைய ஒரு கீர்த்தியை உலகறிய செய்த மிக முக்கியமான ஒரு வைத்தியர். இவர் தென் மாகாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர், பூர்வீகமாக கொண்டவர். இவருடைய பெயர் வந்து டே தயசேன. இந்த கதை எப்படி தொடங்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து அவர் வாயால ஊடகங்களுக்கு சொல்லி இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் காலப்பகுதி அது. பேராதனிய பல்கலைக்கழகத்தினுடைய மெடிக்கல் ஃபேக்கல்டி மாணவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு பேர் சேர்ந்து ஒரு கூட்டம் ஒன்று நடத்துறாங்க. அந்த கூட்டம் எமது பாதுகாப்பு குறித்தது என்ற விஷயம்தான் அங்கு கவனிக்கப்பட்ட ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு வாகனத்துல வந்த ஒரு சிவில் ஆடையில வந்த சில நபர்கள் மேல்நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்து இந்த இருபத்தி நான்கு பேரையும் வந்து ஒரு வாகனத்துல ஏற்றி கொண்டு கொழும்பு நோக்கி வராங்க. கொழும்பு நோக்கி வந்து பெஹலியகொட போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து மேல் மாடியில ஒரு அறையில இவங்களெல்லாம் போட்டு மூடி விடுறாங்க. அந்த இரவு முழுக்க அவங்க அப்படியே அங்க கழிக்கிறாங்க. காலை ஆகும்போது என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட கைரண்டையும் கட்டி கண்ணை கட்டி அங்கிருந்து batalanda வதை முகாமுக்கு கொண்டு போறாங்க. அங்க கொண்டு போய் முதலாவது என்ன பண்ணினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழைய டொய்லெட்டுக்குள்ள ஆறு பேர் ஏழு பேரை சேர்த்து உள்ள போட்டு மூடி வைக்கிறாங்க. மூடி வைத்ததுக்கு பின்னால இவங்களுக்கான வதை செய்வதற்கான எல்லா ஏற்பாடுகளும் நடக்குது. இந்த சந்தர்ப்பத்துல டொய்லெட்டை திறந்து அவங்க வெளியெடுத்து கண்ணையும் கையையும் அவிழ்த்து விட்டு அப்படியே ஒரு ஹோல்ல உட்கார வச்சு நல்ல பெருத்த நல்ல குண்டான ஒரு மனிதர் வந்து உட்கார்ந்து தெக தெக பொல்லோட இரண்டு பேர் பக்கத்துல நிக்கிறாங்க. ஒரு தாள்ல ஒருத்தர் எடுத்துட்டு வந்து வரிசையாக நின்றவங்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரா கூப்பிட ஆரம்பிக்காங்க. அதுல முதலாவது ஒரு மெடிக்கல் ஃபேக்கல்டி மாணவனை கூப்பிட்டு உனக்கும் ஜேவிபிக்கு என்ன சம்பந்தம் சொல்லு அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பிச்சாங்க.
அந்த மாணவர் என்ன சொன்னாரு, எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, நான் ஒரு அப்பாவி, எனக்கு ஜேவிபிக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, நான் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் படிக்க வந்தவன், என் குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்னு எவ்வளவோ பேசி பார்த்தான், எதையும் கேட்கல. பேசிக்கொண்டிருக்கும் போதே தெக்க தெக்க பொல்லால மிக பயங்கரமாக தாக்கி அவன் மயங்கி விழுகிறவருக்கு அடிச்சு இரண்டு கால்களையும் இழுத்து கொண்டு வெளியில் வீசியதாக அவருடைய பேச்சுல அவர் சொல்லியிருந்தாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இரண்டாவதாக ஒருத்தரை கூப்பிட்டு உனக்கும் ஜேவிபிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டு எழுதுற சந்தர்ப்பத்துல அதே பதில சொல்ல நினைச்ச போதும், முன்னுக்கு அடி வாங்கின மாதிரி நீ அடி வாங்க போறியா, இல்ல அங்க தொங்க விட்டு தலகீழா தொங்க போடவா அப்படின்னு கேட்டு மிரட்டின போதுதான் அதே சந்தர்ப்பத்துல அவனையும் அவ்வாறு அவங்க மிக மோசமாக தாக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல ஒரு தாள் எடுத்து கேட்கிறாங்க, இதை யார் எழுதின அப்படின்னு சொல்லி. இப்பதான் இந்த குறித்த வைத்தியர் என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கே தயசேன யோசிச்சாரு, இந்த எழுதின ஒரு விஷயம் குறித்து தான் கேட்கிறாங்களா, சும்மா எதுக்கு அப்பாவியல் அடி வாங்கணுமான்னு சொல்லி நான் தான் அப்படின்னு சொல்லி முன்னுக்கு வந்தாரு. அப்பாவித்தனமாகவா இல்ல தைரியமாகவா என்பது தெரியல. பிறர் பாவம் என்பதற்காக முன்னுக்கு வந்து சொன்ன உடனே உட்கார வச்சு மிக பயங்கரமாக தாக்கி ஒரு பராலைய அடியில வச்சு ஒரு அஞ்சஞ்சு ஆணைய உள்ளங்கையில மிக பயங்கரமாக இறக்கினாங்க. கட்டையோட சேர்ந்து அவருடைய கையும் அப்படியே அஹ் ஒட்டி கொண்டது. கேட்டு கேட்டு இந்த கவிதை நீதான் எழுதினியா அப்படின்னு சொல்லி அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சாங்களாம். முதுகுல, தோல்ல, தலையில மிக பயங்கரமா அடி விழுந்ததோட இதோட விட்டு வைக்கல என்ன பண்ணாங்கன்னா, நீரை சூடாக்கி அந்த சுடு தண்ணியை கொண்டு வந்து இந்த ஆணி அடிச்ச கையில ஊத்தி ஆணி ஆட்ட ஆரம்பிச்சாங்களாம். அது கொஞ்சம் கொஞ்சமா கிழிஞ்சி மேல் நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படி பயங்கரமான சித்திரவதையை செஞ்சு கொண்டு இருக்கிற நேரத்துல மிக முக்கியமான இரண்டு பேர் அங்க வந்தாங்களாம். அங்க வந்து அது யாருன்னு கேட்டதுக்கு ரணில் விக்ரமசிங்க அப்படின்னு அவர் வாயால சொல்றாரு. அடுத்தவர் யாருன்னு கேட்டதுக்கு ஒரு கெப்பணிஞ்ச ஒரு முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லி அதை சொல்றதுக்கு ரொம்ப பயப்பட்டாரு. மேலும் மேலும் அந்த ஊடகவியலாளர் கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, அது வந்து ரணசிங்க பிரேமதாச அப்படின்னு சொன்னாரு. இந்த ஒரு வதை நடந்து கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல இந்த ரெண்டு பேருக்கும் அங்கே என்ன சோழி, அதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறத பார்க்க முடியுது. சரி, கதை அப்படியே தொடருது. இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு கேட்ட நேரம் மாலை ஆகும்போது என்ன பண்ணினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் கண்களை கையெல்லாம் கட்டி இந்த ஆணி அடிச்ச கையோட அங்கிருந்த ஒரு பதினேழு மெடிக்கல் ஃபேக்கல்டி மாணவர்களை வந்து ஒரு வாகனத்துல ஏற்றி கண்டி நோக்கி பயணிக்கிறாங்க. இரவு இரண்டு மணி அளவுல வந்து அவங்க கடுகண்ணாவன்ற ஒரு இடத்துக்கு வந்து போய் சேர்றாங்க. இந்த நேரத்துல எல்லாரையும் கீழே இறக்கி அந்த கடுகண்ணாவில் இருக்கும் இல்லையா வாகனங்கள் இருந்துலாம் பயன்படுத்துவாங்க, அந்த பட்டையிலேருந்து தண்ணி எடுத்து கொடுக கொடுக பயங்கரமான கூதல், மாற்று துணி கூட இல்லாதவங்களுக்கு தண்ணி அடிச்சு அப்படியே வதை செய்யறாங்க.
கொடுகி கொடுகி ஈரத்துடைய அவங்க அப்படியே மீண்டும் வாகனத்துக்கு ஏற்றப்பட்டாங்க. கண்கள் கட்டப்பட்டாச்சு, கைகள் கட்டப்பட்டாச்சு, எதுவுமே செய்ய முடியாம அந்த வாகனத்துல மீண்டும் பயணிக்கிறாங்க மஹியாவை நோக்கி. மஹியாவை நோக்கி அங்க போய் அங்க ஒரு சவப்பீட்டனையில இவங்களெல்லாம் இறக்கிறதுக்கான ஆயத்தங்களை செய்யறாங்க. அங்க என்ன பண்ணினாங்கன்னா ஒரு இடத்துல வந்து டயர் எல்லாம் போட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகு கண்ணை அவுத்தாங்க, கையை அவித்து வாகனத்திலிருந்து இறக்குகின்ற சந்தர்ப்பத்திலே ஒவ்வொருத்தராக ஷூட் பண்ணியதாக அவர் சொல்றாரு. இந்த ஷூட்டிங்ல சுட்டவங்க எல்லாம் இறந்துறது கீழே விழுகிறாங்க. ஒரு இரண்டாவது அல்லது மூன்றாவது ஆளாகத்தான் இவர் இறங்குறாரு. இவரையும் ஷூட் பண்ண நேரம் இவருடைய உடம்புல பின்பக்கமா ஷூட் பட்டதுனால இவரும் கீழே விழுகிறாரு. அதுக்கு பின்னால ஒவ்வொருத்தரையும் ஷூட் பண்ணி ஒருத்தருக்கு மேல ஒருத்தருக்கு மேல போட்டதுனால இவரை அடியில இரத்த கரைகள் எல்லாம் அவர்ல தேய்ந்தவாறு அப்படியே மயக்கமுற்ற மாதிரி அப்படியே அவர் கிடக்கிறாரு. இதுக்கு பிறகு என்ன பண்ணினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதினேழு பேரையும் சுட்டு கொண்டதுக்கு பின்னால இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த டயர்லாம் ஒழுங்காக அடக்கி ரெண்டு பேர் ரெண்டு பேராக அடுக்கிட்டு வர இந்த சந்தர்ப்பத்துல ஆக மேல இவரை வந்து தூக்கி போடுறாங்க. இதுக்கு பிறகு சுத்தி வர பெட்ரோலை ஊத்தி அப்படியே பத்த வச்சதாக சொல்லப்படுது. கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இருந்து தீ பற்ற ஆரம்பித்தது. கீழே குதிக்கவும் முடியல, குதிச்சாலும் மரணம், எரிஞ்சி அப்படியே இருந்தாலும் எரியூட்டப்பட்டு மரணம். இப்படியான மிகப்பெரிய ஒரு போராட்டத்துல இறந்தவன் போல எவ்வளவு நேரம் தான் நடிக்கிறது அப்படின்ற ஒரு மிக இக்கட்டாமான ஒரு சூழலை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அழுது கொண்டே அவர் அதுல கிடக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்துல கொஞ்சம் கொஞ்சமாக ஆறு மணியாகும் பொழுது பத்த வச்சதுக்கு பின்னால அங்கிருந்து அந்த டீம் கிளம்பியாச்சு. மேல தீ வரும் பொழுதோ அந்த உஷ்ணம் தாங்க முடியாமல் கொஞ்சம் அசைய ஆரம்பிச்சாரு. இந்த தருணத்தை பார்த்திருந்த ஒரு அப்பாவி மனிதர், இந்த பையன் உயிரோடு இருக்கான், எப்படியாவது காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் சிலரை கூட்டிக் கொண்டு அவர் மேலே இருந்து கீழே எடுத்து உடனடியாக அவரை கழுவி பார்த்ததுல தலையில எங்கேயும் காயம் கிடையாது. அந்த ஷூட்டிங் நடந்தது வந்து அந்த துப்பாக்கி பிரயோகம் நடந்தது அவருடைய இடுப்பு பகுதியில் என்பதனால உடனடியாக யாருக்கும் தெரியாம அந்த புண்ணியவான் கூட்டிக் கொண்டார வீட்டுக்கு போறாரு. கிட்டத்தட்ட இருபது நாட்கள் இவருக்கு சிகிச்சை அளித்ததாக சொல்லப்படுது. மருத்துவம் செய்து உணவு கொடுத்து யார் கண்ணும் படாமல் ரகசியமாக அவருடைய குழந்தை போல இந்த ஒரு வைத்தியரை அவர் பராமரிச்சிருக்கிறாரு. இருபது நாளைக்கு பின்னால காயம் மாறியாச்சு. இவர் சொல்லியிருக்கிறாரு, நான் இப்போதைக்கு வீடு செல்லலாம் நினைக்கிறேன், நான் இங்கிருந்து போறேன்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்ற அந்த கணத்துல அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி அந்த வீட்டு பக்கம் வந்தவ இவரை கண்டுகொள்றா. கண்டதுக்கு பின்னால யாருன்னு கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இதுவும் எனது மகன் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதுல இருந்து அந்த பெண் புரிந்து கொண்டா, ஜேவிபி யாரோ தான் இவர் அடைக்கலம் கொடுத்திருக்கிறாரு என்று நினைச்சு இராணுவத்துக்கு தகவல் சொல்லிட்டா. உடனடியாக இவரும் கொழும்பு நோக்கி பயணிச்சாச்சு. கொழும்புல போய்த்து இறங்கும் போது அவருக்கு கேள்விப்படுது, யாரோ ஒரு சாரார் இவருக்கு தஞ்சம் கொடுத்து அபயம் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து மருத்துவம் கொடுத்த மனிதரை கழுத்தறுத்து கொண்டு விட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இவருக்கு கேள்விப்படுது.
பயத்துல உடனடியாக அவர் தென்மாகாணம் நோக்கி பயணிக்கிறாரு. அங்க போய்த்து பார்த்தா வீடெல்லாம் தீக்கிரையாகி யாருமே வீட்டுல இல்லை. இதுக்கு பிறகு லண்டன்ல இருந்து அவர் உறவுக்காரர் யாரோ வெக்கேஷன்ல வந்து அவர்கிட்ட எல்லா விஷயங்களும் சொன்ன நேரம் அவர் உடனடியாக இவர் வெளிநாடு அனுப்புறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சாரு. இந்தியா போனாரு, இந்தியால இருந்து கென்யா போனாரு, கென்யால இருந்து இங்கிலாந்து போனதாக அவரை பேச்சில் அவர் சொல்லியிருந்தாரு. இப்போது அவர் சில மாதங்களுக்கு முன்னால நாட்டுக்கு திரும்பி வந்து இந்த batalanda முகாம்ல எவ்வகையான வதைகள் சித்திரவதைகள் மேற்கொள்ளப்பட்டது என்ற ஒரு விஷயத்தை அவர் ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தார். இவை அனைத்தும் அவருடைய வாயிலிருந்து பெறப்பட்ட விஷயங்கள், எதுவும் நாங்கள் மெருகூட்டி சொன்னது கிடையாது. இருபத்தி நாலு பேர், பதினேழு பேர் அவர் கண் முன்னே சுட்டுக் கொல்லப்பட்டதாக அவர் சொல்றாரு. அப்பாவி மக்களும் இதில் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த ஒரு விஷயம் இப்ப பூதாகரமானதுனால பாராளுமன்றத்தில் இன்னும் சில தினங்கள்ல வந்து இந்த ஒரு விஷயம் வந்து விவாதிக்கப்பட போகுது. இந்த விவாதத்துக்கு முன்னால ரணில் விக்ரமசிங்க அவங்க இது குறித்து நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு சில கருத்துக்களை பதிவு செஞ்சிருந்தார். அதுல அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்துல ஜேவிபியினர் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டாங்க. நாட்டு வளங்களையும் மக்களையும் பாதுகாக்க வேண்டிய தேவை ஜே ஆர் ஜெயவர்தனுடைய அரசுக்கு இருந்தது. அந்த பணிகளை அமைச்சரவைக்கு ஒப்படைத்ததாக அவர் சொல்றாரு. இரண்டாவது விஷயம் அவர் சொல்றாரு, நாட்டுடைய வளங்கள், நாட்டுடைய தேசிய வளங்கள், மியகம எண்ணெய் சுத்திகரிப்பு, அதே போன்று மின் உற்பத்தி நிலையங்கள், அதே போன்று டீசலின் மூலம் மின் உற்பத்தி செய்கின்ற நிலையங்கள், இவைகளெல்லாம் இலக்கு வச்சு தாக்குதல் நடத்துவாங்கன்ற பயத்துல இராணுவம் அங்கங்கே குவிக்கப்பட்டது. இந்த இராணுவத்துக்கான பாதுகாப்புக்கான வீடுகளைத்தான் எனது மினிஸ்ட்ரிக்கு கீழே இருந்த அந்த வீடுகளை பட்டலந்தையில கொடுத்தோம். இதை தவிர இந்த வதை முகாமுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த ஒரு குற்றச்சாட்டு தான் என் மீது வைக்கப்பட்டிருக்கிறதே தவிர வேற எந்த விஷயங்களும் எனக்கு பொருந்தாது என்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். சபுகஸ்கந்த ஓவைசி படுகொலை செய்யப்படுறாரு, அதே போல ஒரு மாகாண சபை உறுப்பினர் படுகொலை செய்யப்பட்டாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இந்த மாகாண சபை உறுப்பினர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காடகஸ்தகிலிய பிரதேசத்தில் வெலிகுல்லா என்ற குக்கிராமங்களில் மாகாண சபைக்கு சென்ற ஒரே ஒரு முஸ்லீம் நசார் என்கின்ற மாகாண சபை உறுப்பினர். அவருடைய ஊர்ல அவர் வந்து குளிக்க போற நேரத்துல இந்த ஜேவிபி உறுப்பினர்களால வந்து தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டு அந்த ஒரு படுபாவ செயலை செஞ்சிருந்தாங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு முன்னால, மனைவிக்கு முன்னால, குழந்தைகளுக்கு முன்னாலதான் அவரை சுட்டு பொசுக்கி அதே போன்று எரியூட்டி படுகொலை செஞ்ச சம்பவமும் அந்த பிரதேசத்து மக்களை மட்டுமில்ல நாட்டையே மிகப்பெரிய அதிர்ச்சியில ஆழ்த்தியிருந்த சம்பவமும் மறக்க முடியாத ஒன்றாக பார்க்க முடியுது. இந்த காரணங்களுக்காகத்தான் அரசுக்கு அன்றைய தேவை இருந்தது, இவர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அமைச்சரவைக்கு அந்த பொறுப்பினை ஜே ஆர் ஜெயவர்தன் அவங்க கொடுத்தாங்கன்ற ஒரு விஷயத்த அவரு சொல்லியிருந்தாரு. இப்ப அவர் சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இருபத்தைந்து வருடங்கள் கழித்து இந்த ஒரு அறிக்கையை விவாதிக்கின்ற ஒரு அவலம் உருவாகி இருக்கிறது. இது வரைக்கும் எமது நாட்டில் அப்படியான கலாச்சாரம் இருந்ததில்லை. எந்த ஒரு நாட்டிலும் இருபத்தைந்து வருடங்கள் தாண்டியதுக்கு பின்னால் அப் அது போன்ற ஒரு அறிக்கை பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படுவது இதுவே முதல் தடவை அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தாரு.
இங்க நமக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எத்தனை ஆண்டுகள் சென்றாலும் தவறு தவறுதான். ஜேவிபியினர் அன்றைய காலகட்டத்தில் செஞ்ச அட்டகாசங்கள் அது பயங்கரவாத செயற்பாடை ஒத்ததுதான், மாற்று கருத்து கிடையாது. அதை ஒடுக்குவதற்கும் அடக்குவதற்கும் அதைவிட மோசமான ஒரு விஷயத்தை அரசு கையில் எடுப்பது என்பது மிக மோசமான சித்தாந்தம் என்பதுதான் இன்று மக்கள் பேசிக்கொள்கின்ற விடயமாக பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் அரசியல் சாசனத்துக்குள்ளே இருக்கணும், மனித உரிமைகள் மீறாத வகையில் இருக்கணும், அதுதான் பொறிமுறையாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு நியாயமான விடயமாக பார்க்கப்படுது. பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு ஊடகவியலால் கொல்லப்பட்டதாக பார்க்கப்படுகிறோம். ஒரு யுத்தம் என்ற பேர்ல மிகப்பெரிய இனச்சுத்திகரிப்பு நடந்ததாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. ஜே ஆர் ஜெயவர்தனோட காலத்துல பாதாள குழுக்களோடு இணைந்து நாட்டை நாசம் பண்ணியதாக பேச்சு பொருள் அடிபடுகிறது. நாட்டை காத்த ரணில் விக்ரமசிங்களுடைய பின்புலத்தை பார்த்தால் வதை முகாமை நடத்தி வந்ததை பார்க்க முடியுது. எனவே பாதிக்கப்பட்டவர்கள் நீதி கிடைக்க வேண்டும், இது முன்னோக்கி நகர வேண்டும். இது போன்ற எத்தனையோ ஆணைக்குழுவோட அறிக்கைகள் கிடப்பில் இருக்கிறது. அவைகளும் வெளிவந்து சிறுபான்மை சமூகங்கள் பாதிக்கப்பட்ட இடங்களில் அவருக்கான நீதியையும் பெற்றுக்கொள்வது பெற்றுக் கொடுப்பதற்கான முனைப்பினை என்பிபி அரசு எடுக்க வேண்டும் என்ற வினயமான வேண்டுதலோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.